நெல்லை மாவட்டம் கோடங்கநல்லூர், நடுக்கல்லூர் பகுதிகளில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகள் குறித்து 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதாக மாவட்ட நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. கேரள மாநிலத்தில் இருந்து நெல்லை மாவட்டம் நடுக்கல்லூர் மற்றும் கோடக்கநல்லூர் பகுதிகளில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டு அங்குள்ள நீர்நிலைகள் மற்றும் வயல்வெளி பகுதிகளை மாசு ஏற்படுத்தியுள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவியது. இதுகுறித்து காவல்துறை அதிகாரிகளிடம் புகார் அளிக்கப்பட்டது. புகார் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அங்குள்ள சிசிடிவி காட்சிகள் மூலம் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக மாவட்ட நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை மூலம் அந்த கழிவுகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அவற்றை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவ கழிவுகளை கொட்டியவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.